சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ட்ரம்பின் துணை அதிபர் தெரிவு கலக்கத்தில் உக்ரைன் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் வேட்பாளராக களமிறங்கும் டொனால்டு ட்ரம்ப் தனது துணை அதிபராக ஜே.டி. வான்ஸ் என்பவரை தேர்ந்தெடுத்துள்ளது. குறித்த நபர் உக்ரைனுக்கு ஆயுத உதவி வழங்குவதில் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருபவர்களில் முதன்மையானவர் என்று குறிப்பிடப்படுகின்றது. இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியம் தங்கள் கண்டனத்தை பாதுகாக்கும் பொருட்டு அமெரிக்காவை நம்பியிருப்பதை கைவிட வேண்டும் என்ற கொள்கையை அவர் முன்வைத்தவர் எனவும் கூறப்படுகின்றது. இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் தனது துணை அதிபராக ஜே.டி. வான்ஸை தெரிவு செய்திருப்பது ஐரோப்பிய தலைவர்கள் மத்தியில் பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது. அத்துடன் அமெரிக்காவின் அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றால் ஜே.டி. வான்ஸ் உக்ரைனுக்கான உதவிகள் அனைத்தையும் ரத்து செய்வார் என்று கூறப்படுகின்றது. மேலும் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பேச்சுவார்த்தையும் அவர் வலியுறுத்துவார். இதேவேளை உக்ரைனின் கணிசமான பகுதிகள் ரஷ்யாவுக்கு கையளிக்கப்படும் வாய்ப்பு காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ட்ரம்மை சுடுவதற்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கிகளுக்கு தடை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவில் இந்த ஆண்டு இறுதியில் அதிபர் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோர் களத்தில் உள்ளனர். அதிபர் தேர்தலையொட்டி இரு நாட்டு தேர்தல் களம் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. இரு வேட்பாளர்களும் தேர்தல் பணிகளில் மும்முரம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு தேர்தல் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இதில் ட்ரம்ப் நூலிழையில் உயிர் தப்பினார். இந்த சம்பவம் உலக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் அதே இடத்தில் வைத்து சுட்டு வீழ்த்தப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் முன்னாள் அதிபர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட AR-15 ரக துப்பாக்கிகளுக்கு அமெரிக்காவில் தடை விதிக்கப்பட வேண்டும் என்று அதிபர் பைடன் தெரிவித்துள்ளார். ஓமான் கடற்கரையில் கவிழ்ந்த எண்ணெய் டேங்கர் கப்பல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. கோமரோஷின் கொடியுடன் கூடிய எண்ணெய் கப்பலான பிரஸ்டீஜ் பால்கன் ஏடன் துறைமுகம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது கடலில் கவிழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் கப்பலில் பயணம் செய்து 13 இந்தியர்களும் இலங்கையை சேர்ந்த மூவரும் காணாமல் போயுள்ளனர். இந்த எண்ணெய் கப்பல் டேங்கர் ஏடன் துறைமுகத்திற்கு சென்று கொண்டிருந்தது. மத்ரகாவில் இருந்து தென்கிழக்கே 25 கடல் மைல் தொலைவில் ஓமனின் துறைமுகத்திற்கு அருகே கப்பல் கவிழ்ந்தது. எண்ணெய் டேங்கர் ஓமன் கடற்கரையில் கவிழ்ந்ததாக அந்த நாட்டின் கடல் பாதுகாப்பு மையம் நேற்று தெரிவித்தது. இந்த விபத்தில் காணாமல் போனவர்களை தேடும் பணி மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த கப்பல் 2007 கட்டப்பட்டு 117 மீட்டர் நீளமுள்ள எண்ணெய் தயாரிப்பு டேங்கர் ஆகும். இத்தகைய சிறிய டேங்கர்கள் பொதுவாக குறுகிய பயணங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாகிஸ்தானில் நிலக்கரி சுரங்கத்தில் விபத்து, பலர் பலி என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. பாகிஸ்தான் நாட்டின் பெஷாவர் நகரில் இருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் தென்மேற்கே தட்ரா ஆதம்கேல் நகரில் நிலக்கரி சுரங்கம் ஒன்று செயல்பட்டு வருகின்றது. இதில் தொழிலாளர்கள் பணியாற்றி வந்த நிலையில் திடீரென நேற்று சுரங்கத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் தொழிலாளர்கள் சிக்கிக் கொண்டனர். இதுபற்றி தகவல் அறிந்தும் அவசரகால பொறுப்பு படையினர் உடனடியாக அந்த பகுதிக்கு சென்றனர். சுரங்கத்திலிருந்து 3 பேரின் உடல்களை மீட்டனர். காயமடைந்த 4 பேரை மீட்டு அருகேயுள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு சென்றனர். பாகிஸ்தானின் நிலக்கரி சுரங்க விபத்தில் சிக்கி உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பத்தினர் கைபர் பக்துவான்குவா மாகாணத்தில் ஷாங்லா மாவட்டத்தில் இருந்து வந்தவர்கள் ஆவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தானில் கனமழை, பலர் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஆப்கானிஸ்தானின் கிழக்கு பகுதியில் கனமழை பெய்து பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இதில் 40 பேர் உயிரிழந்து உள்ளனர். 350 பேர் வரை காயமடைந்துள்ளனர். இதில் வீடு இடிந்து விழுந்ததில் ஒரே குடும்பத்தில் உறுப்பினர்கள் 5 பேர் பலியாகியுள்ளனர். இதுபற்றி பொது சுகாதார அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ஷாரபத் ஜமன் அமர் கருத்து தெரிவிக்கையில், காயமடைந்த 347 பேர் நங்கார்கார் மாவட்டம் மற்றும் பிற மாவட்டங்களில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். கனமழையால் நங்காக்காரின் பல்வேறு பகுதிகளில் 400 வீடுகள் மற்றும் 60 மின்கம்பங்கள் வரை சேதமடைந்துள்ளன. நட்சத்திர ஹோட்டலில் பிணமாக கிடந்த சுற்றுலா பயணிகள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. தாய்லாந்தின் மத்திய பாங்காக்கில் உள்ள பாதுவான் மாவட்டத்தில் நட்சத்திர ஹோட்டலில் வெளிநாட்டை சேர்ந்த 3 பெண்கள் உட்பட சுற்றுலா பயணிகள் 6 பேர் ஒரே அறையில் பிணமாக கிடந்தனர். அவர்கள் அனைவரும் வெவ்வேறு அறைகளை பதிவு செய்திருந்தனர். ஆனால் அவர்களின் உடல்கள் அனைத்தும் ஒரே அறையில் கண்டுபிடிக்கப்பட்டன. உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. அவர்கள் விஷம் குடித்திருக்கலாம் என்று காவல்துறையினர் சந்தேகிக்கின்றார்கள். பலியானவர்கள் வியட்நாம் வம்சாவளியை சேர்ந்தவர்கள். இதில் 2 பேர் அமெரிக்க குடியுரிமையும் பெற்றவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.